Hi friends, welcome back to our channel.
நம்ம சச்சுவோட தேர்ட்டி மெமரி சீரீஸில் பார்க்க போகிற அடுத்த டாபிக் இதோ. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சச்சு சொல்கிற மாதிரி
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன மோட்டிவேட் பண்ணுங்க.
அவளுக்கு பூ வைத்து கொள்வது மிகவும் பிடிக்கும். முடி இருப்பது கொஞ்சம்தான். ஆனாலும் யாராவது பூ வைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தால், நான் இருக்கிறேன், எனக்கு பூ வாங்கி கொண்டு வரவில்லையா என்று செல்லமாக கோபித்து கொள்வாள். அவளை எங்காவது அழைத்து கொண்டு போனால் வழியில் உள்ள சிப்ஸ் கடை, டீ கடை போன்றவற்றின் வாசனையை வைத்தே வலது பக்கம் இடது பக்கம் என்று சரியாக சொல்லிவிடும் சாதுரியம் அவளுக்கு. அவள் மீது அவள் அப்பாவிற்கு அவ்வளவு பெருமிதம். அவள் சரியான வழியை சொல்கிறாளா என்பதை கண்டறிய வேண்டுமென்றே தவறான பாதையில் கூட்டிச் செல்வார். ஆனால் அவள் ஓ ஐயே ஓ அப்பா தப்பாக போகிறீங்க, இப்படி போங்க என்று வழி சொல்வாள். எல்லோரும் அவளிடம் உன் மூக்கு பயங்கர ஷார்ப் என்று எல்லோரும் சொல்வார்கள். மூக்கு ஒன்றுதான் நன்றாக இருக்கிறது, அது உங்களுக்கு பிடிக்கவில்லையா, கண்ணு வைக்காதீங்க என்பாள். ஆனால் கடவுளுக்கு அது கேட்டுவிட்டது போல மூக்கில் டியூப் வைத்து அந்த நுகரும் உணர்வை கூட துண்டித்து விட்டான். பதினீ ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குறிஞ்சி மலர் பூக்கும் என்பார்கள். யுகத்திற்கு ஒரு முறை பிறக்கும் தேவதை என் சரஸ்வதி. வாசமற்ற என் வாழ்வின் நீக்கமற நிறைந்திருப்பது அவள் விட்டு சென்ற சுவாசம் மட்டுமே. பூவின் வாசத்தை கை கொண்டு மூட முடியாது. சச்சுவும் அப்படித்தான். அவள் விட்டு சென்ற வாசம் நம் மனதில் வசித்து கொண்டே இருக்கும்.